வணக்கம். ஒரு சின்ன அரிசி, அதுக்குள்ள இவ்ளோ பெரிய சயின்ஸ் ஒளிஞ்சிருக்கோன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம பேச போறது கருப்பு கவுனி அரிசியை பத்தி. அதுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை தான் நாம தோண்டி துருவி பார்க்க போறோம். வாங்க, இந்த அறிவியல் பயணத்துக்குள்ள ஒன்னா போலாம். ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, நிஜமாவே ஒரு ஒரு கருப்பு அரிசிக்குள்ளேயும் ஒரு பெரிய சயின்ஸ் ஸ்டோரியே இருக்கு. அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்னென்ன மேஜிக் பண்ணுது, என்னென்ன அற்புதங்களை செய்யுதுங்கிறத தான் நாம இன்னைக்கு ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். சரி, நாம இன்னைக்கு எதை பத்தி எல்லாம் பேச போறோம்னு ஒரு சின்ன நோட்டமிட்டுடலாம். நம்மளோட ஹீரோ யாருன்னா C three G. ஆமா, இதுதான் அதோட பேரு. இந்த சூப்பர் ஹீரோவோட கதையை தான் நாம பார்க்க போறோம். இது எப்படி சர்க்கரையோட வேகத்துக்கு ஒரு பிரேக் போடுது, இன்சுலினுக்கு எப்படி ஒரு புது பவர் கொடுக்குது, நம்ம கணையத்தை எப்படி ஒரு கேடய மாதிரி பாதுகாக்குதுன்னு அதோட சாகசங்களை ஒன்னொன்னா நாம பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள நுழைவோம். இங்க தான் நாம அந்த சூப்பர் ஹீரோவை சந்திக்க போறோம். முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். கருப்பு கவுனி அரிசிங்கிறது வெறும் அரிசி இல்ல, அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை சுமந்துட்டு வர ஒரு வாகனம் மாதிரி. அப்படி என்ன அதுக்குள்ள இருக்கு? இவர்தான் நம்ம கதையோட ஹீரோ. பேரு சயனைடின் த்ரீ குளுக்கோசைடு, சுருக்கமா சி த்ரீ ஜின்னு சொல்லலாம். இவர் யாருன்னா ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு பெரிய குடும்பத்திலிருந்து வர்ற ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு அந்த டார்க் கலர் இருக்குல்ல, அதுக்கு காரணமே இந்த சி த்ரீ ஜி தான். ஆனா அதோட வேலை சும்மா கலர் கொடுக்கறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சரி, நம்ம ஹீரோ சி த்ரீ ஜியோட முதல் சூப்பர் பவர் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம சாப்பிடுற சாப்பாடுல இருக்கிற கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்தை இது எப்படி டீல் பண்ணுதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நார்மலா என்ன நடக்கும்னு பார்த்துடலாம். நாம கார்போஹைட்ரேட் இருக்கிற சாப்பாடு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்புக்குள்ள ஆல்ஃபா குளுக்கோசிடேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்கு. அது ஒரு கத்திரிக்கோல் மாதிரி. நாம சாப்பிட்ட மாவு சத்தை டக்கு டக்குன்னு வெட்டி சின்ன சின்ன குளுக்கோஸா, அதாவது சர்க்கரையா மாத்திரும். இதனால என்ன ஆகும்? சர்க்கரை நம்ம ரத்தத்துல சட்டுன்னு ஏறிடும். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. நம்ம hero C three G entry கொடுக்கறாரு. அவர் உள்ள வந்து அந்த கத்திரிக்கோல் வேகமா வேலை செய்யுது இல்ல, அதோட வேகத்தை அப்படியே குறைச்சு விடுறாரு. எப்படி தெரியுமா? இப்ப இந்த ரெண்டு படத்தையும் பாருங்க. வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சி த்ரீ ஜி இல்லாதப்போ என்ன ஆகுது? சக்கரை ராக்கெட் மாதிரி சர்ருன்னு மேல போகுது. திடீர்னு ஒரு சுகர் ஸ்பைக். ஆனா சி த்ரீ ஜி கூட இருக்கும்போது பாருங்க, அந்த என்சைம் மெதுவா வேலை செய்யறதால சக்கரை ரொம்ப மெதுவா சீரா நம்ம ரத்தத்துல கலக்குது. இதுதாங்க அதோட முதல் ரொம்ப முக்கியமான சூப்பர் பவர். அடுத்து நம்ம சி த்ரீ ஜியோட ரெண்டாவது சூப்பர் பவருக்கு வருவோம். இன்னைக்கு காலகட்டத்துல சக்கரை நோயை கண்ட்ரோல் பண்றதுல ஒரு பெரிய சவால் என்னன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இன்சுலின் எதிர்ப்பு. இதை நம்ம ஹீரோ எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கலாம். இன்சுலின் எதிர்ப்பு, இந்த வார்த்தையை கேட்டா கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒரு வீடு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த வீட்டுக்கு ஒரு கதவு இருக்கு. இன்சுலின்ங்கிறது அந்த கதவை திறக்கிற சாவி. ஆனா இன்சுலின் எதிர்ப்பு இருந்தா அந்த பூட்டு துருப்பிடிச்சு போன மாதிரி. இன்சுலின்ங்கிற சாவி இருந்தும் கதவை திறக்க முடியாம கஷ்டப்படும். அதனால சர்க்கரை செல்லுக்குள்ள போக முடியாம வெளியவே சுத்திட்டு இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம சி த்ரீ ஜி ஒரு மாஸ்டர் கீ மாதிரி வேலை செய்யுது. அது ரெண்டு விதமா ஹெல்ப் பண்ணுது. முதல் விஷயம், அந்த துருப்பிடிச்ச பூட்டை சரி பண்ணி இன்சுலின் கதவை ஈஸியா திறக்க வைக்குது. இதனால செல்கள் இன்சுலினை நல்லா ஏத்துக்குது. ரெண்டாவது, இன்னொரு சூப்பரான விஷயம் பண்ணுது. ஏஎம்பிகே அப்படின்னு ஒரு மாற்று வழிய ஒரு சீக்ரெட் டோர் மாதிரி ஆக்டிவேட் பண்ணுது. இதனால இன்சுலினே இல்லாட்டா கூட நம்ம தசை செல்கள் ரத்தத்துல இருக்கிற சர்க்கரைய உள்ளே இழுத்துக்கும். அடங்கப்பா, இது ஒரு டபுள் ஆக்ஷன் ஹீரோ வேலைதாங்க. ஓகே, அடுத்ததா நம்ம ஹீரோவோட இன்னொரு அவதாரத்தை பார்க்க போறோம். ஒரு பாதுகாவலனா C three G எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். குறிப்பா நம்ம உடம்புல இன்சுலினை உற்பத்தி செய்யற ஃபேக்டரி எது? கணையம். அத இது எப்படி ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்குதுன்னு பார்ப்போம். நம்ம கணையத்துல பீட்டா செல்கள் அப்படின்னு ஸ்பெஷல் செல்கள் இருக்கு. இவங்க தான் இன்சுலினை உற்பத்தி செய்யற தொழிலாளிகள். ஆனா ஆக்சிஜனேற்ற அழுத்தம், அதாவது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னு ஒரு வில்லன் இருக்கான். அவன் இந்த பீட்டா செல்களை சைலண்டா தாக்கி கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் பண்ணிட்டே இருப்பான். இங்க தான் நம்ம ஹீரோ C three G திரும்பவும் என்ட்ரி கொடுக்கறாரு. அவர் ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அதனால அந்த வில்லனான ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து சண்டை போட்டு பீட்டா செல்களை டேமேஜ் ஆகாம பாதுகாக்கிறாரு. இதனால இன்சுலின் உற்பத்தி ஃபேக்டரி எந்த பாதிப்பும் இல்லாம சீராயி இயங்குது. சரி, நாம சர்க்கரைன்னு பேசும்போது வெறும் கணையத்தை பத்தி மட்டும் பேசுனா பத்தாது. நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு செல்களுக்கும் இதுல ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஆமாங்க, கொழுப்புக்கும் ரத்த சர்க்கரைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த விஷயத்துல C three G எப்படி உதவுதுன்னு இப்ப பார்க்கலாம். C three G என்ன பண்ணுதுன்னா, கொழுப்பு செல்கள்ல ஏற்படுற வீக்கத்தை, அதாவது இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. அது மட்டும் இல்லாம அடிப்போனெக்டின் அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஹார்மோனை சுரக்க வைக்குது. இந்த அடிப்போனெக்டின் ரத்த சக்கரை அளவை கரெக்டா வச்சுக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பாத்தீங்களா, கனெக்ஷன் எவ்வளவு அருமையா இருக்குன்னு? சரி, இது வரைக்கும் நாம தனித்தனியா பார்த்த எல்லா விஷயங்களையும் இப்போ ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய படமா பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ C three G மட்டும் தனியா போராடுறதில்ல, அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கு. ஆமாங்க, கருப்பு கவுனி அரிசியில இருக்கிற மத்த விஷயங்களும் நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுது. உதாரணத்துக்கு அதோட குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் சர்க்கரை மெதுவா ரத்தத்துல கலக்க உதவுது. அதுல இருக்கிற அதிக நார்ச்சத்து நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணி எடை மேலாண்மைக்கு உதவுது. So C three G, low G I, fibre இவங்க எல்லாரும் ஒரு டீம் மாதிரி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறாங்க. அப்போ நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயத்த ஒரு தடவை ரீகேப் பண்ணிடலாம். நம்ம ஹீரோ C three G நாலு முக்கியமான வேலைகளை செய்யுது. ஒன்னு, சாப்பாட்டுல இருந்து சர்க்கரை வர்ற வேகத்துக்கு பிரேக் போடுது. ரெண்டு, இன்சுலினுக்கு பூஸ்ட் கொடுத்து அதோட வேலையை சுலபமாக்குது. மூணு, இன்சுலின் ஃபேக்டரியான கணையத்துக்கு ஒரு ஷீல்டு மாதிரி இருந்து பாதுகாக்குது. நாலு, கொழுப்பை கரெக்டா மேனேஜ் பண்ணி நல்ல ஹார்மோன்களை சுரக்க வைக்குது. இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் இல்லையா? இப்ப சொல்லுங்க, நாம சாப்பிடுறது வெறும் சாப்பாடு தானா? இல்லவே இல்ல. அது நம்ம உடம்புக்குள்ள போய் வேலை செய்யற ஒரு பெரிய அறிவியல். உணவே மருந்துன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? அப்படி உணவு மருந்தாகும் போது அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த அறிவியலை நம்ம புரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை கருப்பு கவுனி அரிசியை பார்க்கும்போது அதுக்குள்ள இருக்கிற இந்த சூப்பர் ஹீரோ உங்க நினைவுக்கு வரும்.